ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to SP Electronics Tamil. இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த வீடியோவில் VANTRO பிராண்டோட 200 watts car power இன்வெர்ட்டரோட ஒரு சின்ன ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த பிராண்டோட இந்த 200 வாட்ஸ் கன்வெர்ட்டர் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அது கொஞ்சம் பழைய மாடல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த VANTRO பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படி இருக்குது, இது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், இந்த கன்வெர்ட்டரோட காஸ்ட் அண்ட் டீட்டெயில்ஸ், இதை பற்றின எல்லா பேசிக்கான இன்ஃபர்மேஷனும் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாக்ஸ்லேருந்து ஆரம்பிச்சலாம். இந்த பாக்ஸில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா VANTRO அப்படிங்கிற அவங்களோட பிராண்டிங் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே கார் பவர் இன்வெர்டர் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இந்த கன்வெர்ட்டருக்கான ஃபோட்டோஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம காரில் ஃப்ளக் பண்ணக்கூடிய அந்த 12 வோல்ட் ஃப்ளக் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கிறத அதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா box, mobile charging, laptop charging and fan, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்வெர்டர் மூலிமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உள்ள உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இப்போ நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ கைஸ், ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தோம் அப்படின்னா கன்வெர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் கன்வெர்ட்டரோட இன்டர்ஃபேஸ். கன்வெர்ட்டரோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலரில் இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கு, இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கு. இதை எடுத்து அப்படியே ஓரம் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு உள்ளே வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இந்த கன்வெர்ட்டருக்கான warranty card and user manual வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எடுத்து ஓரம் வச்சு நம்ம கன்வெர்ட்டரை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பிராண்டிங் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பட்டன் அண்டு இந்த பேட்டரியில் எவ்வளோ வோல்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கான ஒரு சின்ன டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஏசி அவுட் எடுக்கிறதுக்கான அந்த சாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 3 பின் சாக்கெட் ரெண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கும். இந்த சைடில் லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் சார்ஜிங் பண்ணுறதுக்கான USB board வந்து கொடுத்துருக்காங்க. நான் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சார்ஜிங், இந்த பக்கத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட் சார்ஜிங், அந்த பக்கத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா டைப் சியில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக தெரியும். ஸோ 30 வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு அவுட்புட்டாக வரும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் கேபிள் மட்டும் வச்சு உங்களோட mobile and other accessories, power bank எது வேணாலும் இது மூலிமா நீங்கள் வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூலிங் ஃபேன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைடாக காற்றை இழுத்து உள்ளே இருக்கிற காம்போனன்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூல் பண்ணுறதுக்காக கூலிங் ஃபேன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு 12 வோல்ட் சப்ளை கொடுக்கறதுக்கான அந்த கேபிள் வந்து இந்த சைடில் 1 மீட்டர் கேபிள் அண்ட் நம்ம காரில் ஃப்ளக் பண்ணக்கூடிய அந்த 12 வோல்ட் சாக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா car and Tata Ace bus இந்த மாதிரி வெஹிக்கிளை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்காக மேனுஃபேக்சரிங் பண்ண மாடல் இது, இந்த இன்வெர்டர்ன்றது. ஸோ இதை நீங்கள் காரில் சொருவிட்டு டிசி பவரை ஏசியாக மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த VANTRO பிராண்டில் கன்வெர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க. அமேசான் அண்ட் ஃப்ளிப்கார்ட் நிறைய இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது. ஸோ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கொடுத்துன்னு இருக்கும். சரி, ஓகே கைஸ், இப்போ இந்த கன்வெர்ட்டரை பற்றி தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. தெரியாதவங்க வீடியோ யாருனா பார்த்துருந்தீங்கன்னா இது என்ன அப்படிங்கிறத நான் இப்போ தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் பேட்டரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம கார் யூஸ் பண்ணுறப்போனா காரில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிசியாக தான் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். டிசி சப்ளை தான் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. Car and Tata Ace, bus, lorry இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா டிசி பவர் சப்ளை தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணும். டைரக்ட் கரண்ட்னு சொல்லுவாங்க டிசியை. இப்போ நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற அப்ளையன்சஸ், அதாவது bulb, TV, mixie, grinder, fan எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏசி கரண்ட்டில் ஒர்க் ஆகக்கூடிய அப்ளையன்ஸ் தான் வந்து வச்சிருப்போம் நம்ம. ஏசினா ஆல்டர்னேட்டிவ் கரண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த பல்பு வந்து எடுத்துக்கிறோம் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இன்புட் வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 240 வோல்ட்லேருந்து 300 வோல்ட் வரைக்கும் ஏசி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் தான் கொடுத்தா தான் இது எரியும். ஸோ டிசி நம்ம யூஸ் பண்ணுற கார் அண்ட் வெஹிக்கிள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிசியாக தான் வரும். ஸோ அதை ஏசியாக மாற்றி நம்ம யூஸ் பண்ண அப்ளையன்சஸ் ஒர்க் பண்ண வைக்கிறதுக்காக தான் இந்த கன்வெர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுது. இப்போ உதாரணமாக நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீட்டில் வந்து இன்வெர்டர் வந்து போட்டிருப்போம். ஸோ அந்த இன்வெர்டர் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரண்ட் இருக்கும்போது அந்த பவர் எடுத்து பேட்டரி ரீசார்ஜ் பண்ணிவிட்டு டிசி பவரை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம் பேட்டரி மூலியமாக. கரண்ட் போனதுக்கப்புறம் அந்த டிசியை ஏசியாக மாற்றி நம்ம வீட்டில் இருக்கிற ஃபேன் லைட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லாத போதும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இன்வெர்டர் போடுவாங்க. ஸோ அது பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெர்டர், இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்டர். டிசியை ஏசியாக கன்வெர்ட் பண்ணி நமக்கு கொடுக்குது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து பேசிக்காக. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் டிசிக்கான ப்ளஸ் மைனஸை கொடுக்க போகிறோம். ஸோ இது வழியாக கரண்ட் உள்ளே போயிட்டு அந்த டிசி பவர் ஏசியாக கன்வெர்ட் ஆகி இந்த ரெண்டு சாக்கெட் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவுட்புட்லேருந்து கொடுக்கும். அதே வகையில் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் சார்ஜிங் பண்ணுறதுக்காக அந்த ஒரு 4 சாக்கெட் வழியாக mobile charging 5 volt and 12 volt பார்த்தீங்கன்னா அவுட் வந்து பார்த்தீங்கன்னா இது வழியாக வரும். ஸோ ஓகேங்களா? ஸோ இந்த வேலையை தான் பண்ணுது. கரண்ட் இல்லாத இடங்கள்ல யாருனா சோலார் போட்டிருப்பாங்க, டிசி சப்ளை வச்சு யூஸ் பண்ணியிருப்பாங்க, டிசி ஓம் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க, டிசி லைட்டு டிசி ஃபேன் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. அந்த இடத்துல நம்ம டிவி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னும் போது டிவியில் வந்து ஆல்ரெடி ஏசி டிவி வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணால் ஒரு இன்வெர்டர் போட்டால் காஸ்ட் ரொம்ப அதிகமாக வரும். ஸோ அந்த இடத்துல இருக்கிற சோலார் பவர்லேயே நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி 2500 ரூபா கொடுத்து இந்த கன்வெர்டர் வாங்கி வச்சு நீங்கள் டிவி ரன் பண்ணிக்கலாம், ஃபேன் ரன் பண்ணலாம், table fan and ceiling fan எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்வெர்டர் மூலியமாக ஓட்டிக்கலாம். பேட்டரியிலேருந்து என்ன ஆம்ஸ் சப்ளை கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட்டில் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இந்த கன்வெர்ட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் சப்ளை இன்புட்டாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அவுட்புட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 220 வோல்ட் ஏசி 200 வாட்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 200 வாட்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வோல்டேஜுக்கும் வாட்ஸுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியாமல் கேட்டுன்னு இருப்பாங்க. ஸோ 220 வோல்ட்டில் 200 வாட்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் லோடு வந்து பார்த்தீங்கன்னா இது மூலியமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லைட்டு வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து GM பிராண்டோட 9 வாட்ஸ் லைட்டு. ஒரு லைட் வந்து பார்த்தீங்கன்னா 9 வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து எடுத்துக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு 10 லைட் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னும் போது 10 × 9 90 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரும். ஸோ 20 லைட் போட்டால் போனால் 180 வாட்ஸ் வந்து வரும். ஸோ இந்த மாதிரி 20 லைட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 200 வாட்ஸ் கன்வெர்டர் மூலியமாக நீங்கள் வந்து எரிய வச்சுக்கலாம். ஸோ ஓகேங்களா? இந்த மாதிரி 9 வாட்ஸ் லைட் போடுறீங்க அப்படின்போது 20 லைட் வந்து இதில் நீங்கள் எரிய வைக்கலாம். நீங்கள் கொடுக்குற பேட்டரியோட இன்புட் ஆம்ஸை பொறுத்து அவுட்புட்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 200 வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட்டாக வரும். ஸோ இந்த கன்வெர்ட்டருக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 20 AHல பேட்டரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 20 AH பேட்டரி யூஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு 200 வாட்ஸ் பவர் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டில் வந்து எடுக்க முடியும். சப்போஸ் உங்கள்கிட்ட 10 ஆம்ஸில் தான் பேட்டரி இருக்குது அப்படின்னும் போது 100 வாட்ஸ்க்கான பவர் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நம்ம பேட்டரி என்ன சப்ளை இன்புட்டாக கொடுக்குதோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவுட்புட்லேருந்து இதில் வந்து எடுக்க முடியும். ஸோ பேட்டரியில நம்ம இப்போ வோல்டேஜ் ஆம்ஸை கொடுக்காம நம்ம இதுலேருந்து அவுட்புட் எடுக்கணும்னு நினச்சா எடுக்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வீட்டில் இதை யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா மினிமம் 20 AH பேட்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்வெர்ட்டர் போட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டிசி பவரை உள்ளே எடுத்துக்கின்னு ஏசியாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். இது மூலிமா நீங்கள் மொபைல் சார்ஜிங் பண்ணிக்கலாம், பல்பு யூஸ் பண்ணலாம், லேப்டாப் சார்ஜ் பண்ணலாம், TV, fan and tube light, இந்த மாதிரி 200 வாட்ஸுக்குள்ளே இருக்கக்கூடிய அப்ளைன்சஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது மூலிமா யூஸ் பண்ணலாம். மிக்ஸி கிரைண்டர்லாம் யூஸ் பண்ண முடியாது, அதெல்லாம் வாட்டேஜ் அதிகம், அதனால் இதில் வந்து யூஸ் பண்ண முடியாது. So light, fan, mobile charging அது எல்லாமே இந்த கன்வெர்ட்டர் மூலிமா யூஸ் பண்ணலாம். ஸோ கார் வச்சுக்கிற நிறைய பேருக்கு தெரியும். ஸோ நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது மற்ற இடத்துல எங்கே யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீடுங்களில் நம்ம சொன்ன மாதிரி சோலார் ஹோம் யாருனா பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஏசியில் ஒர்க் ஆகக்கூடிய அப்ளைன்சஸ் ஏன்னா 1-2 மட்டும் புதுசாக இருக்கும் மார்க்கெட்டில், டிசியில் கிடைக்காம ஏசியில் மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இடத்துக்கு அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து ஏசியில் இன்வெர்டர் பெரிய இன்வெர்டர் போட முடியாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்னதாக கன்வெர்டர் வாங்கி வச்சுக்கலாம். இந்த கன்வெர்டர் வந்து பார்த்தீங்கன்னா 200 வாட்ஸ் இது. இதில் வந்து 500 வாட்ஸ் அவுட்புட் வர மாதிரி இருக்குது. And 12 volt 200 watts, 12 volt 500 watts. இது இல்லாமல் 24 வோல்ட் பேட்டரி இருக்குது. லாரிலாம் பார்த்தீங்கன்னா 24 வோல்ட், பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 24 வோல்ட்டில் ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24 வோல்ட் இன்புட் கொடுத்து நீங்கள் 220 வோல்ட் ஏசியாக 200 வாட்ஸ் அவுட் எடுக்கிற மாதிரி கன்வெர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வென்ட்ரோ பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்குது. அதாவது 12 வோல்ட்டு 24 வோல்ட்டு ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்குது. இதில் 200 வாட்ஸ் 500 வாட்ஸ் இருக்குது. அது எது வேணாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் அந்த கன்வெர்டர் பற்றின பேசிக்கான டீட்டெயில்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இந்த கன்வெர்ட்டரை பார்த்தீங்கன்னா எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வென்ட்ரோ கார் பவர் இன்வெர்டர்னு போட்டிருப்பாங்க. 200 வாட்ஸ் இன்புட் வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டு 20 ஆம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அவுட்புட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 200 வாட்ஸ் மேக்ஸிமம் அப்படின்னு சொல்லிட்டு வரும் அப்படின்ற மாதிரி போட்டுக்கிறாங்க. அவுட்புட் வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 220 வோல்ட் ஏசி இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் சார்ஜிங்கான அந்த வோல்டேஜ் அண்ட் ஆம்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த சைடில் இருக்கிறது. ஸோ இந்த மெட்டீரியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இயருக்கான மேனுஃபேக்சரிங் வாரண்டி கம்பெனி சைட்லேருந்து கொடுத்துட்றாங்க. 1 இயர்க்குள்ளே எதனா கம்ப்ளைண்ட் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு சர்வீஸோ அல்லது புது பொருளோ வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி கொடுத்துருவோம் நம்மக்கிட்ட வாங்குறீங்க அப்படின்னும் போது. ஸோ மேக்ஸிமம் இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம். ஸோ ஒரு ப்ரீமியமான மெட்டீரியல் இது எல்லாமே இதில் யூஸ் பண்ணி இது எல்லாமே அண்ட் டிசைன் அண்ட் குவாலிட்டியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். காரு எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல். அதனால் கம்ப்ளைண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. குவாலிட்டி நல்லாயிருக்கும். நிறைய இடத்துல சைனா ப்ராடக்ட் பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி இருக்கும், பட் குவாலிட்டி கம்மியாக இருக்கும். இது வாரண்டியோட கொடுக்குறாங்க நமக்கு. அதனால் குவாலிட்டி சைடு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். 200 வாட்ஸ் 500 வாட்ஸ் எல்லாமே இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த 200 வாட்ஸ் கன்வெர்ட்டரோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபா வரும். 500 வாட்ஸ் கன்வெர்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 3300 ரூபா வரும். ஸோ இந்த ரேட் நான் இப்போ சொன்ன இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த ரேட்டை வந்து சொல்லியிருக்கேன். ஃபியூச்சரில் மாடலை வச்சு சேஞ்ச் ஆகுது இல்லை ரேட் எதனா ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி டேட்டுக்கு வீடியோ போடும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வந்து வீடியோ எடுத்துன்னு இருக்கேன். ஸோ இந்த மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட் வந்து இருக்குது. சப்போஸ் ஃபியூச்சரில் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா வாட்ஸ்அப்பில் ப்ரைஸ் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இப்போதைக்கு இது 2500 ரூபா இந்த 200 வாட்ஸ் கன்வெர்ட்டர்.
ஸோ இதுதான் அந்த கன்வெர்ட்டர் பற்றின டீட்டெயில்ஸ். உங்களுக்கு யாருக்காச்சும் இது மாதிரி தேவைப்படுதா பாருங்கள். உங்கள்கிட்ட பேட்டரி சப்ளை மட்டும் இருக்கும், அதுலேருந்து ஏசியாக எடுத்து நான் எமர்ஜென்சிக்கு கரண்ட் இல்லாதப்போ ஏதாச்சும் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யாருக்காச்சும் இந்த மாதிரி கன்வெர்ட்டர் தேவைப்பட்டால் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய புது மாடல், பழைய மாடல் நான் எப்போயோ ஸ்டாக் முடிஞ்சிடுச்சு. இப்போ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்தது. ஸோ எப்படி அப்படிங்கிறத பாருங்கள். யாருக்காச்சும் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க, வந்து செக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ப்ராடக்ட் இருக்குது, சோலார் சம்மந்தப்பட்ட எல்லாமே இருக்குது, லித்தியம் பேட்டரி எல்லாமே நம்ம பண்ணின்னு இருக்கோம். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இந்த பிராண்ட் கன்வெர்ட்டர் இதுக்கு முன்னாடி யாராச்சும் யூஸ் பண்ணியிருக்கீங்களா? குவாலிட்டி எப்படி இருக்குது, வாங்கி எத்தனை நாளாக யூஸ் பண்ணுறீங்க, அந்த டீட்டெயில் எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. யாருனா யூஸ் பண்ணிங்கன்னா புதுசாக வாங்குற கஸ்டமர் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. சேனலில் போகிற வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.